அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cute baby vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்னென்ன பார்க்கலாமா? இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா சிஸ்டர் வந்திருந்தா. நான் முன்னாடியே ஒரு விளாக்கில் சொல்லியிருந்தேன், என் சிஸ்டர் சென்னையிலேருந்து வந்திருந்தாங்கன்னு. அவங்க இன்றைக்கி என் வீட்டுக்கு வந்திருந்தா. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாமே அப்படின்னு சொல்லி நெய் சோறு தான். நாங்கள் வந்து இது பலவுன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக தேங்காய் பால்லாம் விட்டு செஞ்சிருந்தேன். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருந்தது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அவளை குடிக்க சுடு தண்ணி, அப்புறம்தான் சிக்கன் கிரேவி. ஆஹா, செமையாக இருக்குல்ல சிக்கன் கிரேவியில். என் பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மசாலாவில் அந்த சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டா அவ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். ஸோ அதனால் அவளுக்காக 2 உருளைக்கிழங்கு அதில் கட் பண்ணி போட்டாச்சு. எனக்கு பிடிச்ச ஈரல், ஈரல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பாயாசம். பாயாசம் இல்லாமல் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாதுல்ல. அரிசி பாயாசம் தான் செஞ்சேன். டெய்லி சேமியா பாயாசம் செய்கிறதுக்கு எப்படி அரிசி பாயாசம் செஞ்சிடலாமே, இது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பாதாம் அரிசி எல்லாம் ஊற வச்சு கொஞ்சம் அரைச்சி பாலில் செய்கிறது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சொல்லுங்கள், நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். Okay, bye.